ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. எல்லாமல்ல குருவருட் கருணையாலும் திருவருளின் துணையாலும் இந்த குரோதி வருடத்திலே நடைபெற்ற குரு பயிற்சி வைபவத்தை முன்னிட்டு நம்முடைய அருளமுதம் வேத வித்யா குருகுலத்தின் சார்பாக சென்னை விருகம்பாக்கம் சொர்ணாம்பிகை நகர் பாவேந்தர் சாலையில் அமைந்துள்ள அருளமுதம் வேத வித்யா குருகுலத்தில் வைத்து குரோதி வருடம், அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று நடைபெற்ற குரு பயிற்சி மகா யாகத்தை முன்னிட்டு இப்பதிவிலே நாம் இந்த குரு பயிற்சி மகாயாக வைபவத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே நவக்கிரகங்களிலே தேவகுரு, பிரகஸ்பதி, கனகன், பொன்னன் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்றவர் குரு பகவான். இவருக்கு வியாழ பகவான் என்றும் ஒரு பெயர். இவர் தேவர்களுக்கெல்லாம் குருவாவார். அது மட்டுமல்லாமல் நம்முடைய சனாதன தர்மத்திலே குரு என்கின்ற பதத்திற்கு இருளை நீக்கி ஒளியை தருபவர் என்று பொருள். அவ்வகையிலே குரு பகவானும் நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்திலே குரு பார்க்க கோடி பாப விமோச்சனம், குரு பார்க்க கோடி நன்மை என்றெல்லாம் போற்றப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு ஸ்தானம் குரு பகவானுக்கு உள்ளது. இந்த குருவே மஞ்சள், மாங்கல்யம், பொன் போன்றவற்றுக்கெல்லாம் அதிபதியாவார். எனவே அப்பேற்பட்ட குரு பகவான் குரு பகவானுடைய பயிற்சி நவக்கிரகங்களிலே மிக முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நவக்கிரகங்களிலே மூன்று கிரகப்பயிற்சி மட்டும்தான் மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று சனிப்பெயர்ச்சி இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை, ராகு கேது பயிற்சி ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை, அடுத்தபடியாக குரு பயிற்சி வருடத்திற்கு ஒரு முறை. மற்ற கிரகங்களெல்லாம் மாத பயிற்சிகள் என்றவாறு தினப்பை சந்திரன் தின இரண்டரை நாளைக்கு ஒரு தடவை பயிற்சி ஆவார். மற்ற கிரகங்களெல்லாம் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதங்கள் அல்லது ஒன்றரை இரண்டரை நாட்கள் என்ற அளவிலே பயிற்சிகள் அமைந்திருக்கும். ஆனால் இந்த மூன்று கிரகங்கள் மட்டும்தான் அதிக காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களானால் இம்மூன்று பயிற்சிகளும் மிக முக்கியமானது சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் குரு பயிற்சி மிக முக்கியமானது சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் குரு பயிற்சியை முன்னிட்டு மற்ற பயிற்சிகள் எல்லாம் ஒருத்தருடைய பாதிப்புகளோ அல்லது நன்மைகளோ அது எந்த வகையிலே அமையப்பட்டிருக்கிறதோ அதன் அடிப்படையிலே இருக்கும். ஆனால் குரு பயிற்சி மட்டும் குரு பகவான் நின்ற இடம் மட்டுமில்லாது அவர் பார்வைப்படக்கூடிய இடங்களெல்லாம் பலனளிக்கும் என்ற வகையிலே இந்த குரு பயிற்சியானது மிக முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வகையிலே இன்வருடம் குரு பயிற்சி இன்னும் விசேஷமாக, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷத்திற்கு அடுத்தபடியான ரிஷபம் என்கின்ற நேத்திரஸ்தானத்திலே குரு பகவான் வாக்குஸ்தானத்திலே சஞ்சரிக்கவிருக்கிறார். அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகவிருக்கிறார் பயிற்சியாயிருக்கிறார். அந்த அடிப்படையிலே இந்த குரு பகவான் இந்த ரிஷபத்திலே பயிற்சியாவதனால், அந்த நேத்திரஸ்தானத்தில் பயிற்சியாவதனால், வாக்குஸ்தானத்திலே பயிற்சியாவதனால் காலபுருஷனுக்கு இந்த குரு பகவானுடைய நேத்திரம், அதாவது நேத்திரம் என்று சொன்னால் கண், அவனுடைய பார்வையினுடைய பலன்கள் மிக அதிகமாக அபரிதமானமாக இருக்கும். அதனுடைய அடிப்படையில் தான் இன்வருட குரு பயிற்சி மிக முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது காலபுருஷனுக்கு வாக்குஸ்தானத்திலே குரு பகவான் சஞ்சரிப்பதனால் இவ்வருடம் இந்த குரு பகவானுடைய அந்த வாக்கு பலிதம் அப்படிங்கின்ற அடிப்படையிலே அந்த நேத்திரஸ்தானத்திலே குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய நல்வாக்குகள், குருமகான்களுடைய ஆசிகள் இவரிடம் நமக்கு மிகச்சிறந்த பலனை அளிக்கக்கூடிய அமைப்பிலே இருப்பது இருக்கின்றது. அவையிலே இந்த மேஷத்திலிருந்து குரு பகவான் ரிஷபத்துக்கு பயிற்சியாவதை பயிற்சியானதை முன்னிட்டு நாம் நம்முடைய குருகுலத்திலே வைத்து நடத்திய இந்த குரு பயிற்சி மகா யாகம் வெகு விசேஷமாக மிக சிறப்பாக நடைபெற்றது. கணபதி, பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன், ஹயக்ரீவர், தட்சிணாமூர்த்தி, துர்காலட்சுமி, சரஸ்வதி, சாஸ்தா, பைரவர், ஆயுர் தேவதை, நட்சத்திர தேவதை, சம்பத்சர தேவதை, வருஷ தேவதை, பஞ்சாங்க தேவதை, அது மட்டுமல்லாது சப்த ரிஷிகள், நவக்கிரகங்கள், அப்புறம் அதிதேவதா, பிரத்தி தேவதா சகித குரு பிரகஸ்பதி போன்றவர்களுக்கு கலசங்கள் அமைத்து பிரதானமாக நாம் குரு என்கின்ற அடிப்படையிலே சுப்பிரமணியருக்கு பிரதான ஸ்தானத்தை கொடுத்து இந்த குரு பயிற்சியை நடத்தினோம். பெரும்பாலான இடங்களிலே தட்சிணாமூர்த்தியை குரு பயிற்சியின் போது பிரதானமாக வைத்து வழிபடுவார்கள், யாகங்களை செய்வார்கள். ஆனால் அடியேன் சுப்பிரமணியரை பிரதானமாக வைத்து இந்த யாகத்தை பல வருடங்களாக செய்து வருகிறேன். அந்த அடிப்படையிலேயும் இந்த வருடம் இந்த குரு பயிற்சி மகா யாகத்திலே சுப்பிரமணியரை பிரதான கலசத்திலே பிரதானமாக வைத்து இந்த யாகம் நடைபெற்றது. ஏனென்று சொன்னால் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று சுப்பிரமணியரை நாம் சொல்லுவோம், போற்றுவோம்.
மேலும் நவக்கிரக குரு பகவான் வழிபட்ட ஸ்தலங்கள் திட்டை மற்றும் திருச்செந்தூர் ஆகும். அதுவும் திருச்செந்தூர் ஸ்தலம் அப்பனுக்கே பாடம் சொல்ல சுப்பிரமணியர் அங்கே குருவாக அமர்ந்திருப்பதனால், கும்பகோணத்திலே சுவாமிநாத சுவாமியாக அமர்ந்திருப்ப இருந்தாலும் திருச்செந்தூரிலே குருவாக அமர்ந்திருப்பதனால், அந்த குரு பகவானே பிரகஸ்பதியை வழிபட்ட ஸ்தலமாக இருப்பதனால் அத்திருச்செந்தூருக்கு, அதுவும் அந்த சமுத்திர கரையிலே அமைந்திருப்பதனால் இன்னும் அது அந்த ஸ்தலத்திற்கு மிகச்சிறந்த ஒரு சக்தியும் பலமும் உண்டு, குரு பலமும் உண்டு. அவ்வகையிலே திருச்செந்தூர் அந்த சுப்பிரமணியா சுவாமியை முன்னிறுத்தி அவரே குருவாக நியமித்து நாம் இந்த கலசத்தை ஆவாகனம் செய்து இந்த யாகத்தை நடத்தினோம். ஒரு காலகட்டத்திலே தட்சிணாமூர்த்தி குருவுக்கு சாபம் இருந்த பொழுது அவருடைய பதவியிலிருந்து அவரை நீக்கியதால் தட்சிணாமூர்த்தி அந்த ஸ்தானத்தை எடுத்துக்கொண்டு, லோக குருவாக இருப்பதனால் அந்த ஸ்தானத்தை எடுத்துக்கொண்டு அந்த குருவுக்குரிய நவக்கிரக பத குருவனுடைய அந்த ஒரு தொழிலை தானே செய்து வந்தார். அப்புறம் பிற்காலத்திலே குரு பகவான் அந்த சாபம் நீங்கப்பட்டமையால் மீண்டும் அந்த கிரக பதவி அடைந்ததனால் தட்சிணாமூர்த்தி அந்த கிரக நிலைய பதவியிலிருந்து அவர் விலகி கொண்டார். எனவே அந்த ஒரு இடைப்பட்ட காலத்திலே போன்ற யுகங்களுக்கு முன்னாடி, ஒரு யுகத்துக்கு முன்னாடிப்பட்ட அந்த ஒரு அமைப்பை கொண்டுதான் நிறைய பேர் இன்றும் அந்த குரு பயிற்சி யாகத்தில் தட்சிணாமூர்த்தியை குருவாக நினைத்து வழிபடுகிறார்கள். ஆனால் அதன் பிறகு அடியனுடைய குருநாதர் சுகபிரம மகரிஷி அருள்வாக்கிலே அருளியதைப் போல் குரு பகவான் மீண்டும் அந்த கிரகப்பதவியை அடைபெற்றதனால் எல்லோரும் இனிமேல் அந்த குரு பயிற்சியை மட்டுமல்லாது குருவுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்களையும் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கே செய்ய வேண்டும் என்று அடியேன் கேட்டுக்கொள்கிறேன், வேண்டிக் கொள்கிறேன். நிறைய பேர் இன்றைக்கு தட்சிணாமூர்த்திக்கு இந்த குரு ப பிரீத்திகளை செய்து கொண்டு வருகிறார்கள். அது நம்மளுடைய சாஸ்திரத்தில் நவக்கிரகத்தினுடைய அந்த ஒரு ஸ்தானத்தின் அடிப்படையிலே அவர் தேவகுரு, நவக்கிரக குரு, அவர் ஒரு கிரக அந்தஸ்துடைய குரு பகவானுக்கு கொடுக்கக்கூடிய பிரீத்திகளை லோககுருவான தட்சிணாமூர்த்தி செய்வது அவர்களுக்கு பலனை தராது என்கின்ற அடிப்படையிலே தான் அடியேன் ஒவ்வொரு வருடமும் இதை சொல்லிக் கொண்டு வருகிறேன் பல வருடங்களாக. அவ்வகையிலே அந்த குரு பகவானுக்கு பிரகஸ்பதிக்கு இவரிடம் நம்முடைய அருளமுதம் வேத வித்யா குருகுலத்தின் சார்பாக அடியேன் இந்த பெரும் யாகத்தை, மகா யாகத்தை செய்து வைத்தேன். இதில் நாம் அந்த முதலிலே மகா கணபதிக்கு பூஜைகள் செய்து மகா சங்கல்பம் மற்றும் பொது சங்கல்பத்தை செய்து வைத்து பின்னாடி புண்ணியாக வசனம் என்று சொல்லக்கூடிய அந்த சுத்தி, கிரக சுத்தி, அந்த இடத்தை சுத்தி பண்ணுவதற்காக புண்ணியாவசனத்தை செய்து அதன் பிறகு கலசங்களிலே இருபத்தேழு கலசங்களிலே அடியேன் கூறியவாறு தேவதைகளை ஆவாகனம் செய்து பிரதான கலசத்திலே சுப்பிரமணியரை ஆவாகனம் செய்து கலச அர்ச்சனைகள்லாம் செய்வித்து புனர்பூஜைகள்லாம் செய்வித்து விசேஷமாக விசேஷ ஆரத்திகளெல்லாம் செய்வித்து அதன் பிறகு மகா யாகமானது இதன் அடிப்படையிலே முதலில் கணபதி ஹோமத்திற்கும் மற்றும் அனைத்து தேவ தெய்வங்களுக்கும் ஹோமங்கள் நடைபெற்று நவக்கிரகங்களுக்கும் ஹோமங்கள் நடைபெற்று ஆயுர் தேவதை, ஆயுஷ் ஹோமம், நட்சத்திர சாந்தி போன்ற பல ஹோமங்கள் செய்வித்து பஞ்சாங்க தேவதைகளுக்கும் அந்த யாகத்திலே ஆகுதிகள் சமர்ப்பித்து வருஷ தேவதைகளுக்கும் ஆகுதிகள் சமைத்து சமர்ப்பித்து நட்சத்திர தேவதைகளுக்கும் ஆகுதிகள் சமர்ப்பித்து கடைசியாக நவக்கிரகங்கள் முடிந்து அதன் பிறகு அதிதேவதை பிரத்திதேவதை உட்பட குரு பிரகஸ்பதிக்கு இந்த மகா யாகத்தை செய்வித்து ஒரு தனி பூர்ணாகுதியை செய்வித்தோம், குரு குருவுக்கு சேர்த்தோம். கடைசியாக சுப்பிரமணியருக்கு மகாயாகம் நடைபெற்று அந்த மகா யாகத்திலே திரவியாகுதிகள் திரவியாகுதிகள் சமர்ப்பித்து வசோதாராகம் என்கின்ற அடிப்படையிலே சமக்கம் என்கின்ற வேத மந்திரத்தை சொல்லி எல்லோருடைய அந்த கோரிக்கைகளும் நிறைவேறும் வண்ணம் சமக்க மந்திரத்தை சொல்லி வேத மந்திரத்தை சொல்லி ஆகுதிகள் சமர்ப்பித்து அதன் பிறகு மகாபூர்ணாதி சமர்ப்பிக்கப்பட்டது மகா யாகத்தில். அதன் பின் புனர் பூஜைகள் நடைபெற்று பிரசாத விநியோகம், பிராமணர்களுக்கு தானங்கள், பஞ்ச தானங்கள், அது மட்டுமல்லாது பிராமண போஜனம், அன்னதானம் முதலிய அனைத்தும் நடைபெற்றது. இவ்வாறாக இவ்வருடம் குரு பெயர்ச்சி மகாயாகமானது ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷியின் அருட்கருணையாலும் ஸ்ரீ பகுலாதேவி சமேத காகபுஜண்ட மகரிஷியினுடைய அருட்கருணையாலும் லோபாமுத்ரா சமேத அகஸ்திய பெருமானின் அருட்கருணையாலும் குமுதவள்ளி சகித விஸ்வாமித்திர மகரிஷியினுடைய அருட்கருணையாலும் அடியனுடைய ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் சகல தேவதைகளுடைய அனுக்கிரகத்தாலும் குரு பிரகஸ்பதியுடைய அனுக்கிரகத்தாலும் மிக விசேஷமாக நடைபெற்றது. யாகத்திற்கு பல வகையிலும் உதவி செய்த அனைவருக்கும் இத்தருணத்திலே அடியேன் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். அனைவருக்கும் என்னுடைய குரு பெயர்ச்சி முன்னிட்டு என்னுடைய ஆசிகள். இந்த குரு பெயர்ச்சியிலே கலந்து கொள்கின்ற அனைவரும் அவர்களுக்கு நாம் இந்த கலச தீர்த்த பிரசாதம், ஹோமரட்சை, அந்த சுப்பிரமணியருக்கு அபிஷேகம் செய்வித்த வேல் வேல் அபிஷேகம் செய்வித்த திருநீற்று பிரசாதம் மற்றும் குங்குமம், ரட்சை கயிறு, சுப்பிரமணியர் டாலர் முதலியவற்றெல்லாம் அவர்களுக்கு பிரசாதமாக அனுப்பி வைத்தோம். இவ்வாறாக இவரிடம் இந்த குரு பெயர்ச்சி மகாயாகமானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த யாகத்தில் கலந்து கொண்ட அனைவரும் எல்லாம் அல்ல அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று அடியேனும் பிரார்த்திக்கிறேன்.
यो मनसा देवयन्त स्वाहा।
इमं वस्त्राणि वसावसाते दिवोरच्छिद्रा।
मन्दावोहदर्घाः प्रजावान् पशुमान् भवति।
ஆ தூபம் தூபம் இருக்கு இருக்கு.
ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, இன்னொன்னு வேணும்.
ஆ இன்னும் எனக்கு
भवन्ति एतावन्तो वै देवानां भवाः देवाः प्रयतमां।
தது சிவா லெஃப்ட் சைடு நெய் வச்சுக்கோங்க.
ॐ गुरुब्रह्मा गुरुर्विष्णु लोकानां भिषजे भवरोगिणां
नासिकाभ्यां कर्णाभ्यां सुभगादशे यक्ष्मादे
कर्णाभ्यां सुभोगादशे यक्ष्मन्देर्हण्यं मस्तिष्काः जिह्वाय अवरेहाविदे ग्रीवाभ्यस्त उष्णिकाभ्यर्कीकादाभ्यो नो देहाविदे गङ्गालोम्नो सर्वस्मादात्मनतमिदं दर्शति गोले व्याधिहस्ते गले परे औषध नारायणो हरिः।
अङ्गारङ्गा नारायणो हरिः।
अच्युतानन्द गोविन्द नामोच्चारणभेषजात् नश्यन्ति सकला रोगाः सत्यं सत्यं वदाम्यहम्।
नश्यन्ति सकला रोगा सत्यं
மாளிகதேசாய்
पुष्पं वेद
पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति।
चन्द्रमावा
वा पुष्पः
पुष्पमान्
देहि मेघा
சபலசித்திரஸ்து.
परिवेदागा
இடம் எனக்கு
जीवेम शरद
देवावरुन्धे चित्रकेतु प्रभा
வாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. பாலாஜி பொறுங்க பொறுங்க.
फलसिद्धिरस्तु।
शतमानं भवति।
प्रिये क्षेममे क्षेमो वातः।
கமலா வாங்க, கமலா எல்லாரும் பை கொடு, பை கொடு.
मानवत्तमं श्रावयत्पादिं पुत्रं समायव्यान्वितं जनास्यां पुत्रानो रासदां दीर्घमायुः क्षेममेवावरुन्धे।
க்ஷேமமே.